அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து மரவள்ளி பயிரிட்டிருக்கிறேன். எப்படின்னா, ஆல்ரெடி தர்பூசணி போட்டிருந்தோம். தர்பூசணி போட்டதில் இது மாதிரி பார் போட்டு அதில் ப ஒவ்வொரு ஓட்டை போட்டு அதில் செடி ஊனியிருந்தோம். ஒன்றரை அடிக்கு ஒரு செடி. அதில் இடையில மறுபடியும் ஒரு ஓட்டை போட்டு மரவள்ளி கிழங்கு குச்சி வச்சுருக்குறோம். அப்போ ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி, செடிக்கு செடி, இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் ஒன்றரை அடி. அதே மாதிரி இந்த பாருக்கும் இந்த பாருக்கும் அஞ்சரை அடி பார். இடையில இவ்வளோ கேப் இருக்குது. செடி வராதுன்னு தான் நினச்சாங்க, சொல்லாம் சொன்னாங்க இவ்வளோ கேப் விட்டு நடுறேன்ட்டு. ஆனால் இப்போ வந்து எடுத்து வந்ததுக்கப்புறம் காடு நல்லா கட்டிக்கிருச்சு. பதினொன்றாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, சாரி பதினொன்றாவது மாதம் பதினெட்டாம் தேதி நட்டோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, கரெக்டாக நூறு நாள் ஆகுது. செடி இவ்வளோ தெளிவாக நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த தாய் குச்சியிலேயே ஒரு நோய் வந்திருக்கு. அதை தான் வந்து சரி பண்ண முடியல. அது வைரஸ் மாதிரி இருக்குது. சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு எல்லா மருந்தும் அடிச்சிட்டேன். சாறு உறிஞ்சுற பூச்சி அசூனின்னு சொல்லுவாங்க அது, அல்லது கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை ஒயிட் ஃப்ளைன்னு சொல்கிறது. இது மாதிரி எல்லாத்துக்கும் அடிச்சிட்டேன், எந்த பூச்சியும் இல்லை. ஆனால் அது வந்து சரியாக நிவர்த்தி ஆகலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நோய் உள்ள செடி தான். இது மாதிரி அந்த இலை வந்து தெளிவில்லாத இருக்கிறது. ஆனால் இந்த டீ நோய் உள்ள செடி, இந்த டீயும் வந்து பார்த்திங்கன்னா நோய் உள்ள செடி. இந்த செடி பார்த்திங்கன்னா எந்த நோயும் இல்லை, தெளிவாக இருக்குது. இலையை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரல எல்லாமே அடி, அதாவது சின்ன செடின்னா அந்த அடி இல்லை, நட்டதுலேருந்து நட்டதெல்லாம் ரொம்ப வீக்கு. இப்போ இந்த மருந்து அடிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகிருக்கு. எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த இலை வந்து ஒரு மலர்ச்சி இல்லாத அந்த வெள்ளையாக இது மாதிரி இருக்குது. ஆனால் அதுலேயே இவ்வளோ செடிக்கு உள்ளே துளி கூட நோயே இல்லாத இப்படி ஒரு ரெண்டு செடி இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், இலை கீழே இருந்து மேலே வரலையும் தெளிவாக இருக்குது. இப்போ எந்த ஒரு புள்ளியோ ஒன்றும் கிடையாது. நான் குருத்துலேருந்தே காமிக்கிறேன். குருத்தை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல செடின்னு சொல்ல முடியும். அடித்தலை வரலையுமே அடித்தலை வரலையுமே எங்கேயும் சுருக்கமோ எதுவுமே கிடையாது. தலை பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே தலை தான் அது. அதே பக்கத்தில் செடி இந்த செடி பாருங்க, இது நோய். இந்த சாறு உறிஞ்சுற பூச்சி மாதிரி ஏதாவது பண்ணுது. ஆனால் சாறு உறிஞ்சுற பூச்சியே இல்லை. ஒரு சமயம் வைரஸாக என்னன்னு தெரில. இந்த டால செடிக்கும் இருக்குது, அது இந்த பக்கமெல்லாம் ரொம்ப டேமேஜு. அதே மாதிரி இது நல்ல செடி, நல்ல செடிக்கு இந்த ரெண்டு செடி நல்ல செடி, நல்ல செடிக்கு இந்த பக்கமும் இருக்குது. இந்த பார்லே எல்லா செடியும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு செடி மட்டும் எப்படி எந்த ஒரு நோய்க்கும் பாதிக்க பாதிப்பு இல்லாத இருக்குது. இதுதான் ஆச்சரியமான விஷயம். நீ விவசாயத்திலே இதிலே ஈடுபாடாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற வீடியோ, அந்த வீடியோ புரியும்னு நினைக்கிறேன். மேலேருந்து கீழே வரலையும் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, இலை வந்து டேமேஜ் இல்லாத தெளிவாக இருக்குது இந்த ரெண்டு செடியும். அதே பக்கத்தில் செடி, இந்த செடி அப்படியே இந்த டால போயிட்டோம்னா பூரா டேமேஜ். அதான் எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் தெளிவாக இருக்குது. நூறு நாளைக்கு கணக்கு போட்டோம்னா இவ்வளோ வளத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூன்றரை அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு, நாலு அடி வளர்ந்துருக்கு. இப்போ நான் கேமரா பிடிச்சிருக்கிறது வந்து என் ஜோல்டர் ஹைட்டில் பிடிச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கேமரா என்னோடய ஜோல்டர் ஹைட்டில் வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த வீடியோ. அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ ஹைட்டுன்ட்டு.